என்னடா ஆச்சரியமா இருக்குது, இந்த சாமி துள்ளவே மாட்டேங்குது.
இது பச்சைமலை சாமி, துள்ளாது, துள்ள வைக்கும். கோபால் சார், சாமி மலை ஏறியாச்சு, கண்டுக்காதீங்க, ஓரம் கட்டுங்க.
Okay okay.
அலே
நில்லுங்கடா.
ஆ.
இந்தா, போங்க. கோபால்,
கோபாலா, பிச்சு உதறிட்டடா. Fantastic fight ஆயிட்டே.
நம்ம கோபால் இனிமே அக்ரஹாரத்துல யாரும் வாலாட்ட முடியாது.
பின்னிட்ட வா. டேங்கப்பா. நவராத்திரி விழா பாட்டுப் போட்டி. இசைச்செல்வி பானுமதியை எதிர்த்து கும்பகோணம் கோபால் பாடுகிறார்.
என்னது பெட்டி மாத்திரம் இருக்க ஹார்மோனியத்தை காணோம்?
Excuse me, உங்க அம்மா கண் ஆபரேஷனுக்கு உங்ககிட்ட பணம் இல்ல. 2500 ரூபாய் பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக போட்டியில கலந்துக்கிற உன் ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். ஆனா நீ எழுத்து போட்டி போடுறது யார் தெரியுமா? செல்வி பானு, சங்கீத பரம்பரை.
டிஸ்கரேஜ் பண்ணாதே, நான் எப்படியாவது ட்ரெயின் பண்ணி ஜெயிச்சுடுவேன்.
இந்த ரூட்ல போனா நீ ஜெயிக்கவே மாட்ட. சுலபமான ஒரு குறுக்கு வழி நான் சொல்றேன்.
வேண்டாம், எனக்கு தன்னம்பிக்கை உண்டு. முடிஞ்ச வரைக்கும் நேர்மையான வழியிலேயே நான் ட்ரை பண்றேன். ச பா பா பா. பானு நிஜமாவே சங்கீத பரம்பரையா?
பானுவோட தோப்பனார் சங்கீத கலா பூஷன், தோப்பனார் தோப்பனார் சங்கீத கலா ரத்னா, அவா தோப்பனார் தோப்பனார் சங்கீத கலா சாம்ராட்.
இந்த சுலபமான குறுக்கு வழி இருக்கிறதா சொன்னேலே, என்னது?
மூணே வழிதான் இருக்கு.
முதல் வழி என்னவோ?
அவ பாட்டு பாடுறதுக்கு முன்னால சுக்கு மிளகு திப்பிலி பால்ல சூடா போட்டு சாப்பிடுவா. எப்படியாவது பேதி மாத்திரை அதுல கலந்துரு. போட்டில புடுங்கோ புடுங்கு புடுங்கோ.
No, it's too much. இரண்டாவது வழியை சொல்லுங்க.
10-15 கரப்பாம்பூச்சிய பொட்டணமா கட்டிக்க. அவ டாப் சுத்தியில பாடும்போது மெல்ல அவுத்து விடு. கரப்பாம்பூச்சினா பானுவுக்கு ஒரே அலர்ஜி, சகல சுத்தியும் அவுட்டு.
இது வேண்டாம்.
ஏன்?
கரப்பாம்பூச்சின்னா நேக்கு கூட கொஞ்சம் அலர்ஜி.
இதை விட ஒரு பெட்டர் ஐடியாவை நான் சொல்லட்டா?
சொல்லுங்க.
நான் பாடுறச்ச என் முன்னால ஒரு பெரிய மைக் வைப்பா, அத புடுங்கி என் தலையில ஒரே போடா போடுங்க, அதோட நான் அவுட். இதான் நாட்டுல லேட்டஸ்ட் ஃபேஷன். ஓகே?
நான் யோகியனா தான் இருந்தேன். இந்த கரப்பாம்பூச்சி, பேதிக்கு மாத்திரை எல்லாம் இவ.
யோ இரியா, நடையா கோயிலுக்கு.
கோயிலுக்கு எதுக்கு?
நேக்கு சங்கீதம் வராது, முட்டாள்தனமா பேர் கொடுத்துட்ட, வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடு.
நேக்கு சங்கீதம் பிரம்மாண்டமா வரும்.
அப்படியா? சரி, கல்யாணி ராகத்துக்கு வாத்திய ஸ்வரம் என்ன சொல்லுங்க பாக்கலாம். சொல்லுங்க சங்கீத கலாபூஷன், கல்யாணி ராகத்துக்கு வாத்திய ஸ்வரம் என்ன?
நேக்கு கல்யாணி ராகமே என்னன்னு தெரியாது.
பின்ன எதுக்குயா பேர் எழுதி கொடுத்த?
எங்க அம்மா கண் ஆபரேஷனுக்கு 10,000 rupees urgent NEET. பாட்டு போட்டியில ஜெயிச்சோம்னா 2500 கொடுக்கறதா சொன்னா, அதான் தவணை முறையில சேர்த்தலான்னு பேர் கொடுத்தேன்.
சரி, வந்து வாபஸ் வாங்கிக்கோ. ஜெயிச்சு நானே அந்த பணத்தை கொடுத்துறேன்.
No, it's a prestige issue.
என்ன?
கௌரவ பிரச்சனை.
இல்ல, இப்ப என்னமோ இங்கிலீஷ்ல சொன்னியே, அது இன்னொரு தடவை சொல்லு.
Golden words cannot be repeated.
இப்ப மரியாதையா வாபஸ் வாங்க போறியா இல்லையா?
நேக்கு கேள்வி ஞானம் உண்டு. நீ என்ன ராகத்துல என்ன சுதியில பாடினாலும் நிச்சயமா நானும் தம் கட்டி பாடிடுவேன். God is my side, definitely I am going to defeat you.
யோ நிறுத்தியா, கர்நாடிக் மியூசிக் வாசிக்கிற வாத்தியமா இது? எடுத்துட்டு போயா வெளியில.
Shut your mouth, man.
I will smash your panaya. Get out.
Hey, வெளிய போடா.
நேக்கு தெரியும், போங்க வெளிய, நீ போங்கண்ணே.
கிருஷ்ணய்யர், என்ன இது கச்சேரி மேடையில எலக்ட்ரிக் கிட்டார் ட்ரம்ஸ் எல்லாம் இருக்கு?
மிருதம் கோஷ்டி பானுவோடது. அவளே உனக்கு வாசிக்க சொன்னா சரி பண்ணிடுவா. அதனாலதான் ட்ரம் கோஷ்டி புக் பண்ணேன்.
அது சரி, அதனாலதான் தொழில் ரீதியா ட்ரம்ஸ் பெருசா இல்ல மிருதங்க பெருசான்னு ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை போல இருக்கு. ஆமா, இது ரெண்டும் எப்படிங்க ஒத்து வரும்?
அல்லவனுக்கு புல்லுமாயுதம் போய் ஜமாயி.
என்னது, எதுக்கு இத்தனை பேர் ஓடுறாங்க?
இவெல்லாம் பானுவோட ரசிகர்கள்.
வானுக்கு இத்தனை ரசிகர்களா?
பங்காகாத கோபாலா, பங்காகாத. கிராமரான பொம்பளைனாலே நாட்டுல ஒரு கிரேஸ் தான். நீ மட்டும் மேடையில் ஏறு, எல்லாம் தலைகீழா மாறிடும்.
என்ன பாட வரல?
இருங்க ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன ஒப்பந்தம்.
நான் விட்டு கொடுக்கணும் அதானே?
சேச்சே, நான் ஒன்னும் அந்த அளவுக்கு தம் இல்லாத ஆள் கிடையாது.
என்ன
நீ பாட்டுல என்ன வேணாலும் பாடிக்கோ, ஆனா சாசா ரீரி காகா மாமான்னு இந்த சொர வரிசை மட்டும் தயவு செய்து பாடாத.
இது எங்கிருந்து வாடகை கேட்டு?
ஜோதிராஞ்சி இதுவும்.
ஆஹா,
சரி, சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? சாசா ரீரின்னு சொர வரிசை மட்டும் தயவு செஞ்சு பாடாத.
சொரம் இல்லாத எப்படியா கர்நாடக கச்சேரி?
புரியாம பேசாத. இங்க இருக்கிற ஜனங்க அவ்வளவு ஸ்டாண்டர்ட் கிடையாது. நீ பாட்டுல சொர வரிசை பாடினா அவங்களுக்கு புரிய வேண்டாம்.
நோக்கு தெரியாதுன்னு சொல்லு.
இப்ப என்னங்கிற சோடா புட்டி?
சொரம் பாடுறதும் பாடாததும் என் மூட பொறுத்திருக்கு. ஓடிடாத, வந்து பாடு.
சங்கீதம் சங்கீதம் பாட கேள்வி ஞானம் இது போதும்.
சங்கீத கலாரசிகர்களுக்கு எனது வணக்கம். இங்க பாப்பா, பொதுவாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று. ஆனால் இன்றைக்கு இந்த நாருடன் சேர்ந்து பூவும் நாறிவிட்டது. இந்தாப்பா, இந்த மாலையை நீயே வச்சுக்கோ. பேத்தி பானுவுக்கு சங்கீதத்தில் நல்ல ஞானம். ஆனால் இன்று இவருடன் சேர்ந்து அவளும் எடுத்த லூட்டி இருக்கிறதே, சகிக்க முடியவில்லை. இது சங்கீதத்திற்கே ஒரு பெரிய அபச்சாரம்.
நல்ல வேலை, உன் பேத்தி பானு இன்னைக்கு என் மானத்தை காப்பாத்திட்டான். திறந்தெரியாத ஆளோட போட்டி போடுறது தப்புன்னு நினைச்சு இன்னைக்கு போட்டியிலிருந்து வாபஸ் வாங்கிட்டாளாம். கேள்வி ஞானத்தினாலேயே கோபாலன் எவ்வளவு நன்னா பாட முடியும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கத்தான் கூட பாடினாளாம். மொத்தத்துல அந்த அசடு சங்கீதத்தை விட இவனை ஒரு பெரிய மனுஷனாக வச்சு இப்படி ஒரு தாகம் பண்ணி இருக்கான்.
உங்களுக்கு ஏதாவது புத்தி இருக்கா மாமா? வாய் திறந்து கூப்பிட வேண்டியதானே? காலங்காத்தால விசில் அடிச்சுண்டு.
விஷயமே விசில் அடிக்கிற விஷயம் தான். வா.
மேட்டர் என்னன்னு சொல்லுங்க.
நேக்கு கால்னா பிரயோஜனம் இல்ல, நோக்கு கோடி ரூபா வரும். Come on quick.
ஆத்துல யாரும் இல்ல, இருந்தாலும் மரபா போய் பேசலாம். Follow me.